நீங்கள் ஒரு சில கோவில்களுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள மரத்தில் நிறைய தொட்டில் வந்து கட்டியிருப்பாங்க. அது ஏன் அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாருக்காவது தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது ஏன் அப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு விதமான வழிபாடுன்னு கூட சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் வந்து அந்த பெண்கள் எல்லாரும் அவங்களோட சேலையோட அந்த முந்தி இருக்குங்க இல்லையா, அதை வந்து பாதியாக கிழிச்சு தொட்டில் மாதிரி முடிச்சு போட்டு தாலாட்டு பாடி வந்து அந்த மரத்தில் வந்து கட்டி விடுவாங்க. தங்களோட ஆசை எல்லாத்தையுமே வந்து அந்த அம்மன் கிட்ட சொல்லி எனக்கும் வந்து ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து வேண்டிக்குவாங்க. அதில் கட்டப்பட்ட ஒவ்வொரு தொட்டிலுமே ஒரு பொண்ணோட நம்பிக்கையையும் ஒரு தாயோட கண்ணீரையும் தாங்கி நிற்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். பல மாசத்துக்கு அப்புறமா அந்த பொண்ணு வந்து கர்ப்பமா இருக்கும்போது திரும்பவும் அந்த கோவிலுக்கு அந்த பொண்ணு வந்து அந்த மரத்துக்கும் நன்றி சொல்லி அந்த தெய்வத்துக்கும் நன்றி சொல்லிட்டு அந்த தொட்டில வந்து கலட்டி வச்சிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. எனக்கு டூ இயர்ஸாக வந்து குழந்தையே இல்லை. இந்த மாதிரி கோவிலுக்கு போய் தொட்டில் கட்டி போட்டதுக்கு அப்புறமா நாலு மாதம் கழிச்சு எனக்கு ஒரு குழந்தை வந்து இருக்குது. இப்போ வந்து அவனுக்கு மூணு வயசு ஆகுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.